ஒரு டிகிரி முடிச்சிருப்பாங்க, ஒரு பெரிய பதவிக்கு ஒரு பரீட்சைக்காண்டி ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த புத்தி ரேகையிலேருந்து மேலே எழும்பக்கூடிய கிளைகள் வருது, இல்லை மேட்டுக்கே செல்லுதுனாலும் குருமேட்டு, சனிமேடு, இல்லை சூரியமேடு, ஏதாவது ஒரு மேட்டுக்கு போச்சுன்னா கண்டிப்பாக அந்த பரீட்சையில் பாஸ் பண்ணி நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு சம்பளத்தோட நல்ல ஒரு வேலைக்கு போயிடுவாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த புத்தி ரேகைகள் மேல் நோக்கின கிளைகள் வருவது பரீட்சையில் பாஸ் பண்ணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த புத்தி ரேகை என்ன ஒன்றும் சந்திரமேட்டுக்கு இப்படி திரும்பி இருக்கும் சார். சந்திரமேட்டுக்கு இப்படி திரும்பி இருந்துன்னு வச்சுங்க, விதி ரேகை நல்லா சந்திரமேட்டுக்கே போயிருந்து அதுலேருந்து கிளை போயிருந்துன்னா அவங்க மனசுல வந்து ஆகாச கோட்டை கட்டிக்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியாது, பரீட்சையில பாஸ் ஆக முடியாது. நான் பாஸ் பண்ணிடுவேன் பாஸ் பண்ணிடுவேன்பாங்க. இந்த சந்திரமேட்டுக்கு விதி ரேகை புத்தி ரேகை அப்படி கீழே இறங்குச்சுனாவே அவங்க கோட்டை கட்டிக்கிட்டே இருப்பாங்க. பாஸ் பண்ணிடுவேன், முன்னுக்கு வந்துடுவேன், வாழ்க்கையில் நல்லா பரீட்சையில பாஸ் பண்ணிடுவேன் நினைப்பாங்க. நினைக்க செய்ய முடியாது. இந்த புத்தி ரேகை நல்ல